ஞான நிலை வினாக்களை அற்புதமாக அகத்தியன் தலைமையில் அவன் உரைக்கின்றவாறு ஞான நிலைக்குரிய வினாக்கள், இறைவனை வழிபடுகின்ற வழிபாட்டு முறைகள், அவரவர்களுக்குரிய அத்தகைய தவ காலங்களில் ஏற்படக்கூடிய மாற்ற நிகழ்வுகள், உண்மையான தவம் என்பது என்ன, இது போன்ற வினாக்களுக்கெல்லாம் இறை சபையிலிருந்து விடையளித்திருக்கின்றோம். இருந்த பொழுதும் இச்சற்சங்கத்தில் புதியதாக வந்திருக்கின்ற நபர்கள் இதுகாரும் பிரபஞ்ச ராஜ்யம் என்னும் நிலைதனை காணாதவர்கள் அத்தகைய வினாக்களை எழுப்பி ஞான வினாக்களுக்குரிய விடைகளை கேட்டு பெற்று அற்புதமாக வளம் வர ஆசி வழங்கி அமர்கின்றோம். யாம்.
அந்த கூற்றின் தொடர்பாக இவர்கள் சகடையை இயக்கவில்லை, இவர்கள் இயக்குவது தன் மனதிலே இவர்கள் நீக்கிவிட்டு அகற்றிவிட்டு சரணாகதி என்னும் ஒரு விஷயத்தை நிலை நிறுத்திய பிறகே இவர்களுக்கு சகடையாக மாறியது எம் நமது வாலை சித்தரின் உடலில் உள்ள ஒரு அங்கத்தின் பகுதி என்பதை விஸ்வாமித்திரன் கூறி, அவர்கள் எடுத்து வைத்த ஒரு அடி சரணாகதி என்னும் ஒரு அடியே இவர்களின் சிவசேவையின் மேலடி, முதல் அடி, உயர் அடியாக மாறியது என்பதையும் இச்சரணத்திலே உரைத்து அவர்களுக்கு நல்ல விதமான அபரிவிதமான ஆசிகளையும் அளித்தமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
சிவமகா வாலைச்சித்தரையா போற்றி போற்றி, அகத்திய மகாமுனிவர் ஐயா போற்றி போற்றி, பாம்பாட்டி சித்தரையா போற்றி போற்றி, விஸ்வாமித்திர மகாமுனிவர் ஐயா போற்றி போற்றி. நம்ம சகடையில் போய் சிவசபையை பற்றி சொல்லும்போது ஒரு சீடர் வந்தாலும் நம்ம சபைக்கு பெருமை, அவங்களுக்கு நன்மைன்னு சொன்னீங்க. நாங்கள் நேற்று கந்தசாமி கோயில் திருப்போரூரில் பேசும்போது ஒரு குடும்பம் வந்திருக்கிறாங்க. அவங்க நேற்று பறைசாற்று போகும்போது வந்தாங்க. இந்த அம்மையார் வந்து புட்டு விற்றுக்கிட்டு இருந்தாங்க அங்கே திருப்போரூர் அந்த மாதிரி இல்லையோ அவங்க மாதிரி இருந்தாங்க. அப்படி நம்ம பறைசாற்று மூலமாக வர்றேன்னு சொல்லியிருக்காங்க, வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வாங்க அந்த மாதிரியே இருந்தது. இவங்க தான் நம்ம நேற்று திருப்போரூர் போரூர் கந்தசாமி கோயிலில் வச்சு சந்தித்தோம். சீடராக வந்திருக்கிறாங்க. அவங்கள பிரபஞ்ச சபையில் அறிமுகம் செய்தோம். நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?